வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள் நவம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள் முதல்ல பார்க்கும்போது கடகராசியில குரு பகவான் உச்சநிலை அடைந்து இருக்கிறார் சிம்ம ராசியில கேது பகவான் அடுத்து கன்னி ராசியில சுக்கரன் நிலை அடைந்திருக்கிறார் சூரியனாகப்பட்டவர் துலாம் ராசியில நிலை அடைந்திருக்கிறார் அடுத்து விருச்சிக ராசியில செவ்வாய் ஆட்சி பெற்று புதன் அதோட சே இணையக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கு விருச்சிக ராசியில கும்ப ராசியில ராகு பகவான் எப்போதும் போல அடுத்து சனி பகவான் வக்கரத்தன்மையோடு ராசியில இருக்கிறார் இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் இந்த மாதத்துல கிரகங்கள் எந்தெந்த அடைகிறது அப்படின்றத பார்க்கலாம் ஏன்னா இந்த மாதத்துல கிரகங்கள் வக்கரத்தன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்புன்றது அதிகமாக இருக்கு அதனால கிரகங்கள் ஆகப்பட்டது அந்த புதன் ஆகப்பட்டவர் பனிரெண்டாம் அதாவது பத்தாம் தேதி நவம்பர் மாதம் இந்த புதன் வக்ரத்தன்மையை அடைகிறார் பனிரெண்டாம் தேதி குருவாகப்பட்டவர் தன்னுடைய இருந்து அடைகிறார் இந்த இரண்டு கிரகங்கள் வக்ரத்தன்மையோட இருக்கிறதோட இன்னும் மூன்று கிரகங்கள் ராகு கேது எப்போதுமே வக்கிர கிரகங்கள் சனி பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறார் ஆல்ரெடி இது எல்லாமே மொத்தம் ஐந்து கிரக கிரகங்கள் இந்த மாதத்துல வக்ர தன்மையோட இருக்குது இந்த மாதத்துல கிரகங்களின் பயிற்சிகள் ஏதாவது இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா இந்த சுக்ரனாகப்பட்டவர் மாதம் பிறந்த உடனே மூன்றாம் தேதி தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீட்டிற்கு துலாம் ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் அடுத்து இதே மாதத்துல இறுதியில இருபத்தி நாலாம் தேதி அதாவது இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டில இருந்து தன்னுடைய இரண்டாம் வீடான அந்த விருச்சிக ராசிக்கு அந்த சுக்கரனாகப்பட்டவர் பயிற்சியாக சூரியன் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் அந்த தன்னுடைய நீச்ச வீட்டிலிருந்து பயிற்சியாகி போகிறார் இதுதான் இந்த மாதத்துல மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மைகள் இந்த ஏதாவது நிவர்த்தி அடைதா கிரகங்கள் அப்படின்னு கேட்டோம்னா சனி பகவான் பக்ர நிவர்த்தி அடைகிறார் கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் கழித்து சனி பகவான் இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் நிவர்த்தி பெறுகிறார் அதனால தன்னுடைய இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு தன்மையை இந்த சனி பகவான் பெறுகிறார் இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரகங்களின் அடைவுகள் படி என்னென்ன ஒரு சேஞ்சஸ் எல்லாம் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் இந்த சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் மீன ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் உச்சநிலை அடைந்து ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறதுனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வேலை இழப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏன்னா இந்த இடத்துல நீங்க ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்குண்டான ஒரு பாதையை நோக்கி பழைய வேலையை விடக்கூடிய ஒரு தருணம் அதனால புதிய வேலை வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுடைய ஆறாம் இட அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் அவங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு பயிற்சியாகி வர்றதுனால இந்த மாதமே உங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் இருக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆர்டர்ஸ் ஒரு பக்கம் ஜாப் ஆர்டர்ஸ் வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் வேலை விடக்கூடிய ஒரு தருணமும் இருக்கும் அதனால வேலை விடுறதுனால எந்த ஒரு குழப்ப சூழ்நிலையும் இந்த மீனராசி என்பர்களுக்கு வராது இந்த மீனராசி என்பர்கள் தன்னுடைய கா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல ஒரு சாதகமாக மாறுறதுக்கு உண்டான ஒரு நேரம் உங்களுடைய திருமணமாக கன்வெர்ட் உண்டான ஒரு நேரமாக தான் இந்த காதல் போன்ற விஷயங்கள் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்களுக்கு இது ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு மாதமாக தான் இருக்க போது நல்ல ஒரு வேலையில நல்ல ஒரு மாற்றங்கள் பார்ட் டைம் ஜாப்ல நிறைய பேருக்கு கிடைக்கும் அங்கேயே ஒரு தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமும் இருக்கு ஏன்னா பத்தாம் அதிபதி அங்க உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டுல சொந்தமாக தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் ரெஸ்டாரண்ட் போன்ற உணவகங்கள் உண்டான ஒரு அமைப்புகளும் என்பர்களுக்கு இருக்கு மீனராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அந்த வேலையில நல்ல ஒரு வெளிநாட்டுல அதிகப்படியாக ஒரு அங்கீகாரம் ஒரு பதவி உயர்வு இதெல்லாமே இந்த வெளிநாட்டுல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இங்கிருந்து வெளிநாட்டுக்கு வேலை முயற்சி செய்யறவங்களுக்கு கண்டிப்பாக மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ் யூரோப் கண்ட்ரீஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணும் இந்த மாதம் அந்த மாதிரியான இடத்துல வேலை தேடுங்க கண்டிப்பாக அதுக்குண்டான ஜாப் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் அடுத்து இன்டர்வியூஸு இதெல்லாமே வருதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த மீனராசி என்பர்கள் தன்னுடைய சொந்த சொத்துக்களை விற்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் இந்த மாதம் ஈடுபடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மாதத்துல அதற்குண்டான ஒரு முயற்சிகள்ல நல்ல ஒரு சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு நேரம் திருமண வரன்கள் அமையதுல நல்ல ஒரு மாற்றங்கள் அமையறதுக்கும் அடுத்த குடும்ப உறவுகள்ல நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை அமையறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கு அவங்களுடைய எட்டாம் இடத்துல இருந்த கிரகங்கள் இந்த மாதத்துல விலகி ஒன்பதாம் இடத்திற்கு வர்றதுனால நல்ல ஒரு மாற்று அமைப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் கடன் தொந்தரவுகள் கொஞ்சம் உண்டான ஒரு நேரமாகவும் நீண்ட கால வியாதிகள் அப்படின்ற மாதிரியான அந்த வியாதி தொந்தரவுகள் இருந்து உண்டான ஒரு அமைப்பாகவும் தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த மீன ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுடைய இரண்டாவது திருமண முயற்சிகள்ல ஈடுபட வேண்டாம் ஈடுபட்டீங்கன்னா அது கொஞ்சம் தோல்வியை கொடுக்கறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் ஏற்கனவே இரண்டாவது திருமணத்துல இருக்கக்கூடியவர்களுக்குமே அந்த உறவுகள்ல சின்ன கசப்பு தன்மை ஏற்படும் அதனால பெரிய அளவுக்கு பிரிவு அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது இந்த மீனராசி என்பவர்களுக்கு அதனால ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு அப்படின்றவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இனிமேல் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க கொஞ்சம் தாமதம் பண்ணிக்கோங்க அதனால ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் ரீட்டைல் ஷாப் வச்சிருக்கீங்க ஒரு மருந்தகங்கள் வச்சிருக்கீங்க ஒரு கோல்டு ஜுவல்ஸ் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க ரீட்டைல் ஷாப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும் இன்னும் ஒரு பிரான்ச்ச சமைக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய தொழில இன்னும் அதர் ஸ்டேட்ஸுக்கு போயோ வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு போயோ உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து ப்ரொஃபஷ்னல் ஜாபா இருக்கிறீங்க ஒரு மருத்துவராக இருக்கிறீங்க ஒரு அட்வொகேட்டாக இருக்கிறீங்க இந்த மாதிரியான ப்ரொஃபஷ்னல் ஜாப் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஒரு ஏற்றமடைந்த ஒரு மாதமாக தான் இருக்கும் போது உங்களுடைய இன்கம் அப்படின்றது ஒரு ரெகுலரா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் மருத்துவ துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வெளிநாட்டுல வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுக்கு உண்டான ஒரு துறையில நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு அமைப்புகள் அப்படின்றது இந்த மீன ராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் ஒரு ப்ரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கிறீங்க தொழில இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டம் ஏன்னா பத்தாம் வீட்ட அதிபதியா ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த புரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ரீதியான அமைப்புகள் நல்லா இருக்கு வேலை ரீதியான அமைப்புகளும் நல்லா இருக்கு கடன் எல்லாம் நிவர்த்தி ஜென்மசனி வக்ர நிவர்த்தி அடையறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா சில முயற்சிகள் பண்றீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணணும் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும் இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க குழந்தைகளுக்கு ஜாதகமானதுன்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்